தமிழக வெற்றிக் கழக உறுப்பினர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, தவெக உறுப்பினர்கள் யாராவது நீங்கள் திருநெல்வேலியில் இருந்தீங்க அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்கிற மினி பஸ்ஸில் உங்களை எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு புதுசாக ஒரு மினி பஸ் ஒன்று வாங்கியிருக்காரு. அதை வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பேருந்தில் யார் யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்க வந்து தவெக உறுப்பினர் அட்டையை வச்சு நீங்கள் பயணித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எப்படி அப்படின்னா, சென்னையில் இருக்கிற தௌசண்ட் பஸ் மாதிரி தான். நீங்கள் வந்து அந்த உறுப்பினர் கார்டை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பஸ்ஸில் வந்து ஃப்ரீ. இந்த ஒரு பஸ்ஸு எங்கெங்கெல்லாம் போகுது அப்படின்னா, அரவிந்த் கண் மருத்துவமனை, அதுவும் இல்லாமல் ஜங்ஷன், அதுக்கப்புறம் முக்கியமான சில பகுதிகளுக்கு முருகன் குறிச்சி, இந்த மாதிரி ஊருங்கள்லாம் போகுது. உங்களுக்கும் நீங்களும் வந்து தவெக உறுப்பினர் அட்டை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரீயாக நீங்கள் வந்து போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையை வச்சு இந்த பஸ்ஸில் நம்ம ஃப்ரீயாக போகலாம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தளபதி ஜெயிச்சிட்டார் அப்படின்னா எல்லா பஸ்லையும் ஃப்ரீயாக போகலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுக்கும் தளபதி விஜய் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.